ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து லேடிஸ் ஃபிங்கர் எடுத்திருக்கேன். இது பொரியல் பண்ணலான்ட்டு 2 நாள் பிளான் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இன்றைக்கி வாங்கி வந்துட்டாங்க. ஹாஃப் கேஜி வாங்கியிருக்கேன். இது நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக ஃப்ரை பண்ணலாம். ஏய் வெயிட், வந்துட்டாங்க கடங்காரன் ஒருத்தன். நான் ஃப்ரை பண்ண போகிறேன் பாருங்கள். இதில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், சோம்பு எப்பவும் போடுற மாதிரி போட்டிருக்கேன். ஏன்னா அது ரொம்ப டேஸ்ட்டும் கொடுக்கும், ஹெல்த்துக்கும் நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நான் இது வந்து இப்போ வெங்காயம் போட்டு பண்ண போகிறேன். எனக்கு குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுது, அதனால். ஆனால் வெங்காயம் இல்லாமல் சும்மா வெறுமனே வெண்டைக்காய் வரைஞ்சி அதில் உப்பு மிளகாத்தூள் போட்டு மஞ்சத்தூள் எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணுறது அதுவும் வேறு லெவலில் இருக்கும் சும்மாவே சாப்பிட்றதுக்கு. இருங்க, இது நல்லா வதக்கிட்டு வரேன். நல்லா இந்த அளவுக்கு வதங்கினா போருங்க. நிறைய பேர் நான் என் பொண்ணு என்ன மிஸ்டேக் பண்ணுவானாக்கா, வெண்டைக்காய் போட்டு ஃபஸ்ட்டு உப்பு போட்டுருவா, ஏன்னா பாயில் ஆகட்டுன்ட்டு. அந்த மாதிரி தப்பு செய்யவே கூடாது. அப்படி உப்பு போட்டாக்கா அந்த வெண்டைக்காய் தண்ணி ப்ளஸ் உப்பு வந்து தண்ணியை கரைஞ்சி நல்லா குழ குழன்னு ஜெல் மாதிரி ஃபுல்லாக மொத்தியாக ஒட்டிக்கும். ஸோ அல்வா பதத்தில். ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. உப்புன்றது நம்ம சில்லி போட்டு போகிறப்ப தான் போடணும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. வெண்டைக்காய் போட்டுக்கலாம். ஃபோனுக்கு வந்து இது ஆப்பு. சரி, நான் கட் பண்ணிட்டு அடுத்தது எடுக்கிறேன். இப்போ வெண்டைக்காய் போட்டு பாருங்கள். வெங்காயம் வதங்கிட்ட பிறகு வெண்டைக்காய் போட்டு கிளற பாருங்கள். எப்படி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா தனித்தனியாக இருக்குது பாருங்கள், பீஸ் பீஸாக. அந்த ஜவ்வு இதுவே வராது. நம்ம எண்ணெய் போட்டு வதக்கிட்டோம்னாக்கா ஜவ்வு தன்மையே வராது. ஸோ உப்பும் போடக்கூடாது. நல்லா கலர கலர பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பல பலன்னு தனித்தனியாக இருக்க மாதிரி வரும். இது நல்லா கொஞ்சம் எண்ணெயிலே வதங்கி வேகட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து என்ன வச்சுருக்கோம் பாருங்கள், பெருங்காயம் ஒரு சிட்டிகை, மஞ்சள் தூள், கருவேப்பிலை பவுட்ரு அண்டு இந்து உப்பு. ஸோ இது நாலும் முதல்ல மிக்ஸ் பண்ணி கலந்துக்கலாம், அதாவது இதில் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு தான் சில்லி பவுட்ரு லாஸ்ட்டாக, பெப்பர் அண்ட் சில்லி பவுட்ரு லாஸ்ட்டாக சேர்க்கணும். ஃபோன் பயங்கர ஃபால்ட்டு. ஒரு ஆஃப் பாயில், அதாவது ஒரு அரை வேக்காடு வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்துட்டா போதும் நமக்கு. அடுத்தது பாருங்கள், பளபளன்னு தான் இருக்கும். நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இந்த மசாலா எல்லாமே ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டு சும்மா ஒரு அரை நிமிஷம் இருக்க பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் chilli powder and pepper powder போட்டுக்கலாம். ஃபோனு ஃபால்ட், அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஆகலை. இது நல்லா கொஞ்சம் முக்கால்வாசி பாயில் அடித்து அடுத்தது பாருங்கள், chilli powder and pepper powder ரெண்டுமே எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இது அதிகமாக கொஞ்சம் போட்டால் கூட காரம் அவ்வளோவா தெரியாது. ஏன்னா நம்ம எண்ணெயிலே ஃப்ரை பண்ணுற வாசி காரம் தெரியாது. இதுவும் நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றணும். ஊற்றிட்டு பெரட்டிடணும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக நல்லாயிருக்கு. சாப்பிட்டும் பார்த்து உப்பு எல்லாமே மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்குது. ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப நல்லதுங்க. படிக்கிற குழந்தைங்களுக்கு பிரெயின் க்ரோத்துக்கு, ஸோ அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணால் நல்லது. இப்போ வந்து நம்ம வேறு கிணத்துல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இந்த கொத்தமல்லியை தூவிக்கலாம்.
அவ்வளோதாங்க, பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ இந்த கொத்தமல்லி தூவிக்கலாம். இதுவும் க்ரீனு, இதுவும் க்ரீனு. ஐயோ, என்ன செய்கிறேன்றது தெரியாத அளவுக்கு மூடிடுச்சு. சரி, போகிறோம் போகிறோம், இந்த அளவுக்கு போகிறோம். எடுத்து வச்சிடலாம், ரசத்தில் போட்டுக்கலாம், வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி எப்படி செஞ்சேன் பார்த்தீங்களா? எவ்வளோ மெஷ் இன்க்ரீடியன்ஸ்லாம் என்னென்ன ஆட் பண்ணுன்றது பார்த்துட்டீங்களா? எல்லாமே வந்து வளர குழந்தைங்களுக்கு முதல்ல பெரியவங்களுக்கு வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. ஹெல்த் பெனிஃபிட்டுக்கு ரொம்ப நல்லது. ஸோ செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் பார்க்கலாம். பாய். சேனல் பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் லேடிஸ் ஃபிங்கர் ஃப்ரைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.